உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாநகர மாவட்ட திமுக எழுபத்தி நான்காவது வார்டில் பொங்கல் விழா நா கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். கோவை மாநகராட்சி எழுபத்தி நான்காவது வார்டு திமுக அன்பில் தர்மலிங்கம் நினைவு மன்றம் சார்பில் நடைபெற்ற தமிழ் புத்தாண்டு, உழவர் திருநாள், சமத்துவ பொங்கல், திருவள்ளுவர் தினம் விழாவில் கோவை மாநகர மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் தலைமை ஏற்று கழக கொடியை ஏற்றி வைத்து சமத்துவ பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். இந்த விழாவிற்கு பொறுப்புக்குழு உறுப்பினர் முமாசா முருகன் முன்னிலை வகித்தார். பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது தமிழர்களுக்கும் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக திமுக கழக தலைவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆற்றிய அரும் பணிகள் குறித்தும், தற்போதுள்ள சூழலில் தமிழக மக்களுக்கு பாசிச வெறிபிடித்த பாஜகவின் ஆட்சியின் அவலங்களையும் இந்த மத்திய அரசின் அடிமையாக செயல்படும் எடப்பாடி பழனிசாமி அரசின் செயல்பாடுகளையும் எதிர்த்து தலைவர் மு க ஸ்டாலின் நடத்தி வரும் போராட்டங்களை எடுத்துக் கூறியதுடன், இந்த தமிழ் புத்தாண்டு திருநாளில் தமிழகத்தை காக்கவும் தமிழர்களின் தன்மானத்தை காத்திடவும் சட்டமன்ற தேர்தல் எப்போது வந்தாலும் திமுகவை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து தமிழகத்தின் நிரந்தர முதல்வராக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை முதல்வர் நாற்காலியில் அமரச் செய்வோம் என்று சபதமேற்போம். அதேபோல் உள்ளாட்சித் துறையில் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், அதை உறுதிப்படுத்தும் விதமாக கோவை மாநகராட்சியின் அவலங்களை கண்டித்து விரைவில் மாபெரும் போராட்டம் அறிவிக்கப்படும். இந்த போராட்டத்தில் தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமை ஏற்கச் செய்வோம் என்று பேசினார். அப்போது மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் குமரேசன், உமா மகேஸ்வரி, பொதுக்குழு உறுப்பினர் முமாசா முருகன், சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி, வட்டக்கழக செயலாளர் மேகநாதன், ராமமூர்த்தி, கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.